கோ வந்து சத்தமா சொல்லுங்க. நீங்க அவங்க மேல டச் வச்சா தெரியாது. கோ சொன்னா மட்டும்தான் ரன்னருக்கு தெரியும்.
பாப்பா நீங்க கடைசியா? உங்க டீம் கடைசியா? இன்னொரு ஆள் இருக்காங்க. இங்க ரெண்டு.
ஹலோ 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 பாப்பா பாப்பா, ஏன் வெயிட் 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 வெயிட்.
5 பேர் முடிஞ்சுச்சு. ஓகே, நீ ஒரு 5 பேர் ரெடி பண்ணு.
பாப்பா போல அவனை தாண்டி போகணும். பாப்பா தாண்டி தான் நீங்க போகணும். போல தாண்டி போங்க.
அங்க ஒரு ஆள் இருக்காங்க, இன்னும் யாராவது ஒரு 4 பேர் ரெடி பண்ணிக்கிங்க.
கோ வந்து சத்தமா சொல்லுங்க, அப்பதான் ரன்னருக்கு தெரியும். நீங்க சத்தமா சொல்லாம இருந்தா எப்படி அவங்களுக்கு தெரியும்? ஃபவுல் ஃபவுல்.
அக்கா தள்ளும் போது புயலே வந்துருச்சு. இன்னொரு 5 பேர் இந்த வாங்க, அங்க பாருங்க ரெடியா இருக்குது. ஏக்கா ஊதுற ஊதுற கப்பா தள்ளி விட்டு போயிடாத. தண்ணி ஊத்திக்கிறேன்னா ஊத்திங்க, உங்களுக்கு மேல பத்தலைனா. 5 பேர் யாரு இருக்கீங்களா?
வெளியே வேடிக்கை பாக்குறவங்க லாபிக்கு அந்தாண்ட நில்லுங்க. ஓடி வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கு, லாபிக்கு அந்தாண்ட நில்லுங்க. கோ வந்து சத்தமா சொல்லி விடுங்க.
தண்ணி ஊத்தி அவுட்டு ஒரு ஆளு. அடுத்த ஆளு தண்ணி ஊத்தி ஊத்துட்ட
ஏய், ஒரு சைடே ரெண்டு பேரும் ஒளியாதீங்கடி. அங்கிட்டு ஒருத்தர் இங்கிட்டு ஒருத்தர் ஒளிஞ்சுக்கோங்க.
மோட்டிவேட்.
ஏய் இருடி ஹாஷினி, உள்ள ஆள் இருக்காங்க. ஹாஷினி, ஏய் ஹாஷினி,
ஒன்னு
டீமா நீ தான் பாக்கணும்.
பிஸ்கட்டை கொடுப்பா, நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
டீமால் உள்ள இருக்காங்கன்னா நீங்க டீமால பார்த்து விளையாடுங்க. வெளியே இருக்கவங்க சொல்றதை கேட்டு நான் விளையாடாதீங்க.
இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, கோட்டை விட்டு வாங்க. அம்பையர் அம்பையர் கம்பம் அங்கிட்டு வாங்க, கோடு. சூப்பர் தாட்சாயினி.
டைம் வந்து 7 செகண்ட் தான்.
போய் பிராக்டிஸ் எடு. பிஸ்கட் 5 ரூபா வாங்கிட்டு வந்து பிராக்டிஸ் எடு.
அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க பாயிண்ட் எடுத்துக்கோங்க. வேகனா சுறுசுறுப்பா அடிக்கோங்க.
இங்க ஒரு பாயிண்ட்.
அப்புறம் பாயிண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி டைமிங் கம்மியாக தான் இருக்கு. சுறுசுறுப்பா விளையாடுங்க. பாயிண்ட் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க.
ஏ அவ டிஸ்ட்ரிக்ட் பிளேயர் கொக்கோ. ஆ தாட்சாயினி ரன்னர் அத்லட்டு. இந்த பாப்பா டிஸ்ட்ரிக்ட் ஸ்டேட் வரைக்கும் போயிருக்கா யோகா.
பொறுமையினும் பொறுமை.
தம் பண்ணி மூச்சு விட்டு ஆடுறா பாரு. தாட்சாயினி ரிலாக்ஸா ஆடு.
ஆடி காத்துல அம்மியே ஆடுது, பந்து கூட ஆட மாட்டேங்குது.
சீக்கிரம் செயின் கோ விட்டு கரெக்டாக ஆடுங்க. டைமிங் உங்களுக்கு கம்மியா இருக்கு. ரன்னர் ஒருத்தர் எவ்வளோ நேரம் ஆடிட்டு இருப்பா? டைமிங் பார்த்துக்கோங்க. Timing last 3 minutes. Point பார்த்து ஆடுங்க. பவித்ரா டீம் பாயிண்ட்டை பார்த்து ஆடுங்க. வேகனா ஆடுங்க. லாஸ்ட் 3 மினிட்ஸ்.
ஏரியாவை தாண்டதுக்கே 7 மணி நேரம் ஆகும் மாட்டேங்குது.
3 மினிட்ஸ் மட்டும்தான் இருக்கு. ஏய்,
அங்கேயே அதே அந்த பாப்பாவும் அதே தான் பண்ணிட்டு இருக்கு. ஏன் ஒரு வழியா ஒரு கப்பு வந்துருச்சு. 5 பேர் அதுல நீ 5 பாயிண்ட் எடுத்துட்டா 10ல யார் அதிகமா இருக்கிறாங்களோ அவங்க. இப்ப இதுல முடியாதவங்க அதுல ஜெயிக்கலாம், அதுல முடியாதவங்க இதுல ஜெயிக்கலாம். உனக்கு நிறைய வாய்ப்பு.
பேக்ல ஓடு, அவ்வளோதாண்டி. இல்ல இல்ல பேக்ல போயிட்டா. ரிவர்ஸ் போலாம், அவங்க போலாம், இவங்க ரிவர்ஸ் போக கூடாது. ஆ எதுக்குடி இங்கேயே கோ கொடுக்காம வரா?
சுத்தி சுத்தி ஓடுனீங்கன்னா டைம் தான் ஆகும்.
ஆ செயின் கோ கொடுக்கணும். அங்க பாரு, அவ சுத்தி சுத்தி வரா.
போ விடுங்க டக்கு டக்குன்னு.
ஏ இந்த மாதிரி தான் வரணும்.
அடுத்ததாக நடுவருக்கான கொக்கோ போட்டி டீம் ரெடி பண்ணிக்கோங்க. டீம் ரெஜிஸ்டர் பண்ணிடுங்க.
ஆடி
கிராஸ் உள்ள ஓடிடு. ஏ ஜாயின் பண்ண, உள்ள போ.
2 பாயிண்ட் தம்பி. 3க்கு 2. இங்க இன்னும் 3வது விளையாண்டுகிட்டு இருக்கு. 2 பேரு.
கடைசி ஒரு நிமிடங்கள்.
அது நாலாவதா?
லாஸ்ட் 1 மினிட். கடைசி
கடைசி.
டக்கு டக்குன்னு கோவிட்டீங்கன்னா தான், இல்லைன்னா டைம் ஆயிடும்.
ஏகோ ஏக்கா, உன் மைண்ட் பிரெயின் வாஷ் பண்றாங்க. நீங்க இருந்தாலும் நீ தைரியமான ஆளாச்சே.
ஓடு, இங்க ஆளு வருது, அங்க போய்.
அப்படி ஒரு ஊர் தள்ளு.
கடைசி 20 seconds, 20 seconds, last 20 seconds, last 20 seconds.
மாமாவே ஊதிட்டாருன்னா இதெல்லாம் ஒரு விஷயமாக்கா?
Go, சத்தமா விடுங்க, ஃபாஸ்டா இருங்க. Last 20 seconds, last 5 second.
ஓ, இவங்க ரெண்டு பேரும் தான்.
இல்லை, அடுத்த டீம் மாறணும்க்கா.
இல்ல இல்ல, தம்பிங்க ரெண்டு பேரும்.
ஆ போஸ்ட் மரம்.
ஆ சரி, அதான் கேக்குறேன்.
இப்போ அடுத்து அவங்க டீம் மாறி உக்காருவாங்க.
ஒரு டீம் தான் முடிஞ்சிருக்கா?
ஆமாம், ஆளுக்கு ஒரு தடவை உட்காரணும், ஆளுக்கு ஒரு தடவை பறக்கணும்ல.
தெரியும் தெரியும். பாயிண்ட் எத்தனைன்னு தெரியலையே.
தெரியல, ஆனால் அப்படி கிடையாது. இனிமேல் விளையாண்டாதான் பாயிண்ட்ஸே தெரியும், இவங்க எத்தனை அவங்க எத்தனைன்னு சொல்லிட்டு.
ஏக்கா மாமாவை நினைச்சு ஒரு ஊது ஊதுக்கா.
Ready ready, ரெடியா நில்லுங்க, ரெடியா நில்லுங்க.
ஒரே தள்ளு, ஒரே தள்ளு. இன்னும் ஒரு ஆளா? கடைசி ஆளா? மூணுடா கண்ணு. அவங்க மூணு.
மணி எங்க பாரு,
தண்ணி பிடிச்சி கொடுக்கணும்.
சூப்பரு.
மேலே நம்ம டெக்கரேஷனோட.
ஆ, ஃபுல் கவரேஜா?